அதிவேகமாக சென்ற பேருந்தை மெதுவாக செலுத்தும்படி கூறிய பயணி மீது பேருந்தின் நடத்துனர் தாக்குதல் நடத்தியிருப்பதாக தெரிவிக்கப்பட்டிருக்கிறது. இந்த சம்பவம் கொழும்பு தெகிவளை பகுதியிலே இடம்பெற்றிருப்பதாக அறிய முடிகின்றது. வெளிநாட்டு வேலைவாய்ப்பு பேருந்திலே நேற்றைய தினம் பயணிகள் பயணம் செய்து கொண்டிருந்த போது கொழும்பு தெகிவளை பகுதியிலே அதிவேகமாக அந்த பேருந்து பயணித்திருக்கின்றது. இந்த சந்தர்ப்பத்தில் அந்த பேருந்தில் பயணித்த பயணி ஒருவர் பேருந்தை மெதுவாக செல்லுமாறு கூறியிருக்கின்றார். அந்த சந்தர்ப்பத்தில் பேருந்து நடத்துனர் இவ்வாறு கூறிய பயணியை தரைக்குறைவாக தகாத வார்த்தையில் பேசியதுடன் அவர் மீது தாக்குதல் நடத்தியதாகவும் தெரிவிக்கப்பட்டிருக்கின்றது. இந்த சம்பவத்தால் நேற்றைய தினம் பேருந்துக்குள் பரபரப்பு நிலை ஒன்று ஏற்பட்டதாக கூறப்படுகின்றது. தற்பொழுது பேருந்து விபத்துக்கள் நாட்டில் அதிகமாக இருக்கின்றது. பேருந்துகளை அதிவேகமாக செலுத்துவதே பிரதான காரணமாக இருக்கின்றது. அதாவது அதிவேகமாக சக பேருந்துடன் போட்டி போட்டு செல்வது விபத்து ஏற்படுவதற்கு பிரதான காரணமாக இருக்கின்றது என்பது பலர் சுட்டிக்காட்டுகின்ற விடயம். இவ்வாறான சூழ்நிலையில் தான் அதிவேகமாக பேருந்து சென்று கொண்டிருக்கின்ற போது மெதுவாக பேருந்தை செலுத்துங்கள், பேருந்து விபத்துக்கு உள்ளானால் நாங்கள் தான் நாளை வைத்தியசாலையில் இருக்க வேண்டி வரும் அல்லது எங்களது பயணம் தான் தடைப்படும் என்று கூறியிருக்கின்றார். இவ்வாறான சூழ்நிலையில் தான் நடத்துனர் சரமாரியாக பயணி மீது தாக்குதல் நடத்தியிருக்கின்றார். சக பயணிகளையும் தகாத வார்த்தைகளால் பேசியிருப்பதாக கூறப்படுகிறது. வெளிநாடு செல்வதற்காக தயாராக இருந்த பயணி ஒருவரிடமே இவ்வாறு நடத்துனர் நடந்து கொண்டதாக கூறப்படுகின்றது. இவ்வாறான சம்பவங்கள் பல இடங்களில் இடம்பெற்றிருக்கின்றது. அதாவது பேருந்தை மெதுவாக செலுத்துங்கள் என்று கூறியதால் திருகோணமலை வவுனியாவிற்கு இடைப்பட்ட பகுதியிலே பயணி ஒருவரை இறக்கிவிட்ட சம்பவம் தொடர்பாக சில மாதங்களுக்கு முன்னர் செய்தி வெளியிட்டிருந்தோம். அதாவது மெதுவாக ஓடச் சொன்னாலே இறக்கி விட்டு இறக்கி விட்டு செல்லுகின்ற சூழல் தற்பொழுது இருக்கின்றது. நீங்கள் இறங்கி தனியாக வாகனத்தை பிடித்து வீட்டை போங்கள், எவ்வளவு வேகத்துக்கு போறீங்களோ என்று கூறிவிட்டு அந்த பயணியை அவமதித்து விட்டு அல்லது அந்த பயணியை இறக்கி விட்டு செல்லுகின்ற ஒரு நிலை தற்பொழுது ஏற்பட்டிருக்கின்றது. அதாவது சரியாக செயற்படுங்கள் என்று சொன்னால் அதை கேட்பதற்கு யாரும் இல்லாத ஒரு காலத்தில் தற்பொழுது இலங்கை இருக்கின்றது என்பது மிகவும் மனவேதனையான விடயமாக இருக்கின்றது. இருந்த போதிலும் இது தொடர்பாக அதிவேகமாக பேருந்து செலுத்துபவர்கள் தொடர்பாக அறிவிப்பதற்கெல்லாம் தொலைபேசி இலக்கம் எல்லாம் அறிமுகப்படுத்தப்பட்டிருக்கிறது. ஆனால் இந்த நாட்டில் தொலைபேசி இலக்கங்கள் இருக்கின்றது ஒவ்வொரு குற்றச்சாட்டுக்கும் முறைப்பாட்டை தெரிவிப்பதற்கு. ஆனால் தெரிவித்தால் எந்த நடவடிக்கையும் எடுக்கப்படுவதில்லை என்கின்ற ஒரு அவ நம்பிக்கை இன்று வரை மக்கள் மனதில் இருக்கின்றது. பதுளையில் நேற்றைய தினம் ஒரு சம்பவம் ஒன்று பதிவாகி இருக்கின்றது. நேற்றைய தினம், அதாவது கடந்த முப்பத்தி ஓராம் தேதி நபர் ஒருவர் மனைவியை துப்பாக்கியால் சுட்டிருக்கின்றார். உள்ளூர் துப்பாக்கியை பயன்படுத்தி அவர் இவ்வாறு துப்பாக்கி பிரயோகம் மேற்கொண்டிருப்பதாக தெரிவிக்கப்பட்டிருக்கின்றது. முப்பத்தி ஐந்து வயதுடைய கணவன் முப்பத்தி இரண்டு வயதுடைய மனைவியையே இவ்வாறு துப்பாக்கியால் சுட்டதாகவும் அதன் தொடர்ச்சியாக மனைவி காயமடைந்த நிலையில் தற்பொழுது பதுளை வைத்தியசாலையில் அவசர தீவிர சிகிச்சை பிரிவில் சிகிச்சை பெற்று வருவதாகவும் கூறப்படுகின்றது. இந்த சம்பவம் தொடர்பாக போலீசார் விசாரணைகளை மேற்கொண்டு வந்த நிலையில் மனைவியின் தகாத உறவே இந்த துப்பாக்கிச் சூட்டு சம்பவத்திற்கு காரணம் என்று போலீசார் சந்தேகம் வெளியிட்டிருக்கின்றார்கள். இது தொடர்பாக மேலதிகமான விசாரணைகளும் தற்பொழுது இடம்பெற்று வருகின்றது. மீண்டும் ஒரு காணொலி சந்திக்கின்றேன். நான் நடராசா ஜெயகாந்தன்.